உங்க பேர் என்ன? உன் பேர் என்ன? அது அக்கா பேர். Helcy Helena அக்கா பேர். உங்க பேர் என்ன?
அம்பி.
தம்பியா? உன் பேர் என்னன்னு சொல்ல மாட்டீங்களா? எட்வின் அவனி. என்னது? எட்வின் அவனி சொல்லுங்க. சொல்லு. எட்வின் அவனி சொல்லணும். அக்கா எங்கடி? அக்கா எங்க போனா?
சொல்லு.
ஸ்கூல் போயிருக்கிறாளா? அப்பா எங்க?
அப்பா திண்டி பீதா.
எங்க போயிருக்கா?
வண்டிய பஸ்.
வண்டி பஸ்ல போயிட்டாளா? அம்மா எங்க?
பஸ் பீதா.
என்ன பஸ்?
ஆரஞ்சு பஸ்.
ஆரஞ்சு பஸ்ல போயிட்டாங்களா? ம். அம்மா எங்க?
பஸ் பீதா.
என்ன பஸ்?
சி பஸ்.
ஸ்வீட் பொட்டேட்டோ பஸ்ஸா? அம்மா எங்க?
நல்ல பஸ் போயிட்டா.
என்ன பஸ்? எல்லோ பஸ்ஸா? சரி இருக்கட்டும். அம்மா எங்க? அம்மா எங்க?
அம்மா நல்ல பஸ்.
ஏய், அப்ப நான் யாரு?
நல்ல பஸ் போயிட்டா.
அடி. அப்ப நான் யாரு?
அம்மா.
ஆ.
நல்ல பஸ்
வேணாமா?
வேணாம்.
ஓகே பாய். என்ன சாப்பாடு இன்னைக்கு காலையில சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க?
சப்பாத்தி.
சப்பாத்தியா? எத்தனை சாப்பிட்டீங்க? ஒன்னா டூ ஒன்னா டூவா த்ரீயா ஃபோரா? எத்தனை சாப்பிட்டீங்க? ஆ, உட்காந்து பதில் சொல்ல மாட்டீங்களா? Okay bye, tata bye, see you.
See you.